அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் 3/11/2025 திங்கட்கிழமை. சிந்தாமணி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி 150 வரை சென்றுள்ளது. இரண்டாவது ரகம் 150க்கு மேல் 250 வரை சென்றுள்ளது. முதல் தரமான தக்காளி 250க்கு மேல் 300 ரூபா வரை சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 320 வரை விற்றுள்ளது. மதனப்பள்ளி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் 28 கிலோ வரும் பெரிய கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி 250 300 வரை விற்றுள்ளது. இரண்டாவது ரகம் 300க்கு மேல் 450 ரூபாய் வரை விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி 550 வரை விற்றது. டாப் அண்ட் டாப் 620 ரூபாய் சென்றுள்ளது. கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி 150 200 ரூபாய் வரை விற்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை. இரண்டாவது ரகம் 200க்கு மேல் 300 ரூபாய் விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி 300லிருந்து 400 வரை விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக 450 ரூபாய் வரை விற்றுள்ளது. Parcel quality. Ottupalli மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 100 150 பொடி அன்குவாலிட்டி தக்காளி விற்றுள்ளது. 150க்கு மேல் 250 வரை இரண்டாம் ரக தக்காளியும், 250க்கு மேல் 300 ரூபா வரை முதல் தரமான தக்காளியும் 350 ரூபாய் அதிகபட்ச விலையுமாக விற்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை. கலக்கடா மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 15 கிலோ தக்காளி எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி 150 வரை விற்றுள்ளது. 150க்கு மேல் 250 வரை இரண்டாவது ரக தக்காளியும், 250க்கு மேல் 320 330 வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக 370 ரூபாய் வரையும் விற்றுள்ளது. அனந்தபூர் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 150 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை பொடி அன்குவாலிட்டி தக்காளி விற்றுள்ளது. 200 முதல் 300 வரை இரண்டாவது ரக தக்காளியும், 200 ரூபாய்க்கு மேல் 300 ரூபாய்க்கு மேல் 350 ரூபாய் 380 ரூபாய் வரை முதல் குவாலிட்டி தக்காளியும் 400 ரூபாய் அதிகபட்ச விலையுமாக விற்றுள்ளது. அதேபோல் கலிகிரி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 100 120 பொடி அன்குவாலிட்டி தக்காளி விற்றுள்ளது. 120க்கு மேல் 200 ரூபா வரை இரண்டாவது ரக தக்காளியும், 200க்கு மேல் 250 ரூபா வரை முதல் தரமான தக்காளியும் அதிகபட்ச விலையாக 270 ரூபாய் மட்டுமே விற்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை கலிகிரி மார்க்கெட்.
அதேபோல் பழமநேரி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி 100 120 ரூபாயும், இரண்டாம் ரக தக்காளி 130க்கு மேல் 200, 220, 230 வரையும், முதல் தரமான தக்காளி 220க்கு மேல் 280 ரூபாய் வரையும், டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக 300 ரூபாய் மட்டுமே விற்றுள்ளது என்பதை அறியவும்.
அனைத்து மார்க்கெட்டுகளையும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது தமிழகத்திற்கான கலர் தக்காளி பெஸ்ட் குவாலிட்டி என்பது 260, 70, 80 ரூபாய்
முதல் 300 ரூபா வரை
15 கிலோ எடை கொண்ட சின்ன பாஸ் வாங்க வேண்டி இருக்கும் என்பதை வியாபார பெருமக்கள் அறியும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.